ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேஷன் அரிசி வச்சு பண்ண பூரி பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க பாருங்க. பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு உள்ள நல்லா சாஃப்டாக வெள்ளை கிறிஸ்பியாக எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ரேஷன் அரிசி செஞ்சுனா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த இன்னைக்கு இந்த சூப்பரான பூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு ரேஷன் அரிசி வச்சு நம்ம பூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பூரி பண்ணுறதுக்கு நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அந்த இருக்கு பார்த்தீங்களா, நம்ம ரேஷன் கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு நான் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பா சாதமெல்லாம் வடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். பவுலில் சேர்த்துட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரும் அரிசி. சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு நான் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டாக தான் செய்ய போகிறேன். இப்போ மூடி போட்டு மூடி ஓவர் நைட் நல்லா நான் ஊற வைக்க போகிறேன். உங்களுக்கு ஓவர் நைட்டு வைக்கிறதுக்கு நேரம் கிடையாதுன்னா குறைந்தபட்சம் ஒரு எட்டு மணி நேரமாவது அரிசி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். நம்ம ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கோம். ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அளவு அதிகமாக கூடாது, கரெக்டான அளவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்து கொடுத்த அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப்பு தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இதை பார்த்தீங்களா, நமக்கு ரவையெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கணும். தண்ணி மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சதை பவுலில் சேர்த்துக்கோங்க. பாக்கி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாக்கி இருக்கிற மாவையும் அரைச்சிட்டோம். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரைச்சி சேர்த்துட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரிசி மாவு வந்து இதான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. நம்ம இடியாப்பம் இதெல்லாம் செய்வோம் பாருங்க, அந்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். பாக்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையும் இது வாங்குறதுக்கு. நான் சட்னி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கரண்டி சட்னி பண்ணுற கரண்டியில் அஞ்சு கரண்டி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம கலந்து எடுக்கும்போது சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம குழச்சி எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். இப்படி எடுத்துட்டு கையில் இது மாதிரி உருட்டும் போது உருட்டுறதுக்கு இந்த அளவுக்கு வரணும். இதான் கரெக்டான பக்குவம் மாவு குழைக்கிறதுக்கு. நம்ம பூரியே தேய்க்கலாம் போகிறது கிடையாது. இது இருக்கு பார்த்தீங்களா சன்ஃப்ளவர் ஆயில் பாக்கெட்டு, அதை நான் கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு இதில் இது மாதிரி தடவி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தடவி கொடுத்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல இந்த மாவை இந்த மாதிரி எந்த அளவுக்கு நமக்கு பூரி பூரி எந்த அளவுக்கு ரவுண்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எண்ணெய் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வட்டமாக இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வேணாம். அப்போ தான் நல்லா பூரி நல்லா பொந்தி வரும். இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் ஆனால் டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பரட்டிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூரி பொரிக்க ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரி பொரிக்கிறதுக்கு இரும்பு வானல்ல எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பரட்டி எடுத்த பூரியை அப்படியே உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது இந்த கையில் எதுவும் தெரிக்காமல் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்க, சேர்த்தது நல்லா பொங்கி வருதுங்களா? இப்போ அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும். பாருங்க, இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பொந்தி பொந்தி பூரி வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த பக்கம் திருப்பி சேர்த்துக்கோங்க. திருப்பி சேர்த்து இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. நம்ம குறைச்சி குறை குறைப்பாக அரைச்சதுனால தான் அது பாருங்க வெள்ளை வெள்ளையாக கணக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் இந்த பூரி. இருக்கிற பூரியெல்லாம் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நம்மளோட பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை ரேஷன் அரிசி வச்சு தான் செஞ்சோம். ஆனால் அதை யாருமே அப்படி நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பூரியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஆனாலும் இப்படியே தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள சாஃப்டாக இருக்கும். பூரி அந்த அளவுக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.